இங்கே பணம் நமக்கு சாதாரணமாக கிடைக்காது. ஆனால் அந்த மாதிரியாக பாருங்கள், ஒவ்வொரு செடியாக வச்சுருந்தது காற்றுல வெடித்து பரவி இருந்துச்சு. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். என்னடா பூஞ்செடிக்கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்கிங்களா? நம்ம இப்போ போன மாதத்தில், அதாவது கிட்டத்தட்ட இந்த பூச்செடியெல்லாம் நம்ம வச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு பூச்செடி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுதேன். இதில் நம்ம போன வருஷம் நம்ம போன வருஷம் வரைக்குமே நமக்கு தெரியலை. சரி, இதோட பலன் அதை போனதெல்லாம் விட்டு தள்ளிடுவோம். இப்போது பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து கொஞ்சம் விவசாயத்தில் இப்போது வீடியோவும் நம்ம தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் விவசாயமும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு மேலேயே நம்ம சொந்த நிலத்தில், அதில் ஒரு சாரி சொந்த நிலம் ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது. அப்புறம் லீஸு ஒரு ஒரு ஏக்கர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பெரிய கேள்வி, சொந்த நிலம் இருக்கவங்க விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியா. நமக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு நாற்பது சென்ட் தான் மொத்தத்துலேயே இருந்துச்சு. அதில் தான் நம்ம படிப்படியாக ஆரம்பித்து அப்புறம் ஒரு சில இடங்கள் வரதை அப்புறம் நிறைய பல கஷ்டங்களில் தான் வாங்கி பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே விவசாயம் பண்ணுறது ஒரு கடமையாகவும் பெருமையாகவும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர லாபம் வருதோ நஷ்டம் வருதோ இதில் நம்ம ஒரு சின்ன விஷயமா இதில் கிடைக்கிற லாபத்தையும் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரியாக இப்போ பல வீடியோக்கள் வருது. சமையல் வீடியோ, அந்த வீடியோ, அதிலலாம் நமக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. நம்ம பார்க்குறோம், அதுக்கு தேவையான பொருளை வாங்கி நம்ம ரிஸ்க் எடுத்து சமையலை பண்ணுறோம், ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன பூஞ்செடி வைக்கிறதுலையும் நமக்கு இருக்க லாபத்தை சொல்லணும். அப்படியா நம்ம இப்போ போன மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூக்கடையில் கேந்தி பூவும் மல்லிகைப்பூவும் நம்ம வயலில் நடதுக்கு கொஞ்சம் பன்றிகள் தொல்லையால் இல்லை அப்படின்னா நம்ம வாழை நெல் பயிர் தான் நடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த பயிர் செஞ்சாலும் பன்றிகள் தொல்லை பண்ணுது. அப்போ நம்ம பன்றிகளுக்காக பயந்துக்கிட்டோ வலை கட்டினாலும் என் பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ஒரு ஒயிட் கலர் வலை வாங்கி கட்டியிருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் ப்ளூ கலர் வலை. இதெல்லாம் எப்படின்னா சும்மா ஒரு பாதுகாப்புக்கு இதெல்லாம் லேசாக அத்துட்டு போயிடும். இரும்பு கம்பி போட்டாலே அத்துட்டு போயிடும் பன்றிகள். இதில் இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவை நம்ம போன மாதத்தில் ஒரு நாலு நாள் பறித்தோம். இதில் எப்படின்னா நம்ம பூக்கடைக்கு அடிக்கடி போயிருப்போம் வந்திருப்போம். இங்கே பூக்கடையில் ஐம்பது கிராம் நூறு கிராம்லாம் வாங்குவாங்கங்கிற விஷயம் தெரியாது. அப்போ நம்ம போன மாதத்தில் மல்லிகைப்பூ வாங்கிட்டு கொஞ்சம் கனகாமரம் பூ நம்ம தோட்டத்தில் இருக்குது, பறித்து கொண்டுடலாமா அப்படின்னு கேட்டிருந்தோம். கொண்டு வாங்கப்பா, நூறு கிராம் இருந்தாலும் சரி ஐம்பது கிராம் இருந்தாலும் உங்களுக்கு சீசனில் நிறைய பூ இருந்துச்சுன்னா நல்ல ரேட்டும் கிடைக்கும். அதுக்கான குறிப்பிட்ட சீசனையும் நம்ம சொல்லுவோம் உங்ககிட்ட. ஏன்னா நம்ம இப்போது நாலு நாளாக தான் கொடுத்துருக்கோம். நாலு நாளாக கொடுத்தது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாத கணக்காக தான் முடிப்பாங்களாம். நம்ம ஒரு இது தொடர்ந்து உங்களுக்கு தெரியும் பூக்காது. இப்போ இந்த வாட்டி பறிச்சிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து தான் அடுத்த பறி பறிக்கும். அப்படி நமக்கு போன மாதத்தில் ஒரு நாலு நாள் பறிச்சிருந்தோம். அதில் முக்கியமான விஷயம், அந்த சிட்டையை நேற்று தான் நமக்கு வேங்க நேரம் இருந்துச்சு. ஒன்றாந்தேதியே கூப்பிட்டுருந்தாங்க, வந்து உங்கள் கணக்கு வாங்கிட்டு போங்கன்னு.
அப்போ அந்த சிட்டையை நம்ம பேர் போட்டு பார்த்தோம்னா நம்ம மொத்தத்துலேயே ஒரு மொதல் நாள் ஒரு இரநூத்தம்பது கிராம் அப்பா பறித்து வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் நம்ம ரெண்டு வாட்டி நூற்றம்பது நூற்றம்பது கிராம் பறித்தோம். அப்புறம் ஒரு நாள் எழுபது கிராம் பறித்தோம். அதுக்கான சிட்டை இதில் ஒரு நாள் கொடுத்த சிட்டை தனியாகவும் அப்புறம் மூணு நாள் சிட்டை தனியாகவும் கடையிலேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டாண்டு வாங்கலை, அதனால் அந்த பக்கமாகவே கையில் பிடிச்சிருந்தது கை வலிக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ரெண்டு மூணு நாளாக சரியான வேலை. நீங்கள் வீடியோ பார்த்துருக்கவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நிறைய விவசாய வேலைகளையும் நிறைய கற்றுக்கிட்டு நம்ம பழகிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நிறைய விவசாயம் பழகுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தங்களுக்கு நம்ம வேலை சொல்லதாக இருந்தாலும் நமக்கு அந்த வேலை தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். நம்ம என்ன வேலைனாலும் பார்க்கலாம். இப்போ நான் விவசாயம் மாத்திரமே பார்க்கணும்னு நினச்சிக்கிட வேண்டாம். விவசாயம் இல்லாமல் வேறு வேலைக்கும் போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நம்ம வயலில் வேலை பார்ப்போம். அதுக்கப்புறமா ஒம்போதரைக்கு வேலைக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரியாக சும்மா இருக்க அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வயலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த பூவோட சிட்டை, அதாவது எப்படின்னா நேற்று நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தோம். இதில் ஒரு மொத்தத்துலேயே நம்ம கொடுத்துருந்த பூவோட எடை நானூற்றம்பது கிராமுக்கு கொஞ்சம், அதாவது எப்படின்னா கொஞ்சம் அந்த கவரு, இந்த நம்ம கொண்டு போன பை எடையெல்லாம் கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு நாலு நாள் பூ நமக்கு இதில் ஒரு இரநூறுவா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இத்தனை நாள் இந்த விவரம் நமக்கு தெரியாமல் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம நூற்றம்பது கிராம் பூவை பறிக்க எனக்கு டைம் பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. அப்படியா நான் ஒரு நாலரை மணி நேரம் அந்த பூவை பறித்தேன். அப்பா எப்படியும் பறிக்க ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆக்கியிருப்பாப்புல. அப்போது நமக்கு ஒரு ஏழு மணி நேரம் பறித்து இதை கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ஆனால் இது நம்ம தோட்டத்தில் இத்தனை நாள் பார்த்திங்கன்னா அழிஞ்சு வேஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நம்ம நண்பர்கள் தெரிஞ்சவங்க தான் வந்து பறிச்சுட்டு போவாங்க. அவங்ககிட்டலாம் நம்ம காசு கேட்க போகிறதில்ல. அப்படியே அதிகப்படியான பூக்கள் இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுகளுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் கொடுத்துருவோம். அப்போ நம்ம அந்த சிட்டையை வாங்கினதுமே அம்மா கையில் கொடுத்தோம். ஏன்னா அம்மா நிறைய இந்த பூக்கன்று வச்சது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரோ தலையில் பூ வைக்க, அதாவது யாரோன்னா எங்கள் அண்ணன் இருக்கார் எனக்கு, அப்புறம் எனக்கும் திருமணம் ஆகிட்டு உங்கள் வீட்டம்மாலாம் வந்து பூ வைக்க நம்ம தண்ணி கோரி ஊற்றுதோம்னு சின்ன பிள்ளையிலே தண்ணி கோரி ஊற்றி இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்தே தண்ணி கோரி ஊற்றி தான் கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அடிக்கடி சொல்லும், அவங்க கையில் கொடுத்துட்டு பிரிக்கக்கூடாது, நான் வயலில் போய் பிரிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே வச்சு தான் நம்ம பிரிக்க போகிறோம். ஆனால் பிரிக்காத உங்களை இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பின் அடிச்சிருக்காங்க, பிரிக்கவே இல்லை. இதுலேயும் பின் அடிச்சிருக்கு, அப்புறம் இதுலேயும் ஸ்டேப்லர் பின்னு போட்டு பத்திரமா அடித்து கொடுத்துருக்காங்க. இந்த சில்லறை வச்சுருக்காங்க கொஞ்சம், அதுவும் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா. இப்போ பிரிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த பில்லோட ஃபோட்டோவும் வைக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல இந்த மாதிரியாக செடிகளையும் இங்கே நான் எவ்வளோ செடி இருக்குங்கிறதையும் காட்டுதேன் கடைசியாக. நமக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு முத நாள் இரநூத்தம்பது கிராம், அப்புறம் ரெண்டு நாள் நூற்றம்பது நூற்றம்பது, அப்புறம் ஒரு நாள் எழுபது கிராம். மொத்தமாக நம்ம செக்கையில் ஒரு அறநூற்றி இருபது கிராம் வருது. இதுக்கு எப்படியும் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் கழிச்சிருப்பாங்க. நமக்கு ஒரு இரநூத்தி இருபது ரூபா இருந்துச்சு. இரநூத்தி இருபது ரூபா அப்படின்னாலும் நமக்கு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு இந்த சும்மா இருக்க நிலத்துல நமக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம். ஆனால் பத்து வருஷமாக நம்ம இதை பறிக்காமல் விட்டுட்டோம். அதில் மிகப்பெரிய வருத்தம் உங்களுக்கு. அதாவது நீங்கள் பெருசாலாம் இடம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு செடி ரெண்டு செடியாக வைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் இதில் இருக்க அந்த விதைகள்லாம் வெடித்து அப்படியே இந்த பூ பக்கத்துலேயே விதை இருக்கும். இந்த விதை அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும். தண்ணி பட்டதுமே இந்த பூவோட விதையை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விதை அப்படியே வெடிச்சிரும். நம்ம ஒரு மொத்தத்தில் ரெண்டு செடி வச்சது தான் இப்போ ஒரு ஐம்பது செடிக்கு மேலே பரவி இருக்குது. இந்த ஐம்பது செடியில் நம்ம பறிச்சது தான் நமக்கு ஒரு அறநூ அறநூறு கிராம் பக்கம் கிடச்சிருக்கு. அதில் இரநூறுவா. இதை நம்ம நம்ம செலவு பண்ண போகிறதில்ல, அம்மா கையில் தான் கொடுக்க போகிறோம். வீடியோக்காக அங்கே வந்து பிரித்தோம், அவ்வளோதான். தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம். விவசாயம் பழகுவோம். இங்கே நஷ்டம் மாத்திரம் இல்லை, லாபமும் இருக்குது. லாபகரமாக விவசாயம் பண்ணுறது எப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்ப்போம். உங்கள் காக்கநல்லூர் மணிகண்டன் மணிகண்டன் விவசாயி, திருநெல்வேலி. அப்புறமா நம்ம அந்த செடியை மாத்திரம் காட்டிடுவோம். எவ்வளோ செடியில் இதை பறிச்சிருக்கோங்கிறதையும் பார்த்துட்டு போவோம். இங்கே பணம் நமக்கு சாதாரணமாக கிடைக்காது. ஆனால் அந்த மாதிரியாக பாருங்கள், ஒவ்வொரு செடியாக வச்சுருந்தது காற்றுல வெடித்து பரவி இருந்துச்சு. இங்கே ஒன்று இப்படியா பாருங்கள், இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நம்ம விதை போடாமலே தன்னாலேயே பரவி இருக்குது. இது நம்ம ஒரு மொத்தத்துலேயே நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு செடி வச்சது தான் அப்படியே மழை நேரங்களில் வெடித்து பரவி இருக்குது. நீங்களும் அதாவது சும்மா இருக்க இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் யூஸ்ஃபுல் ஆகாத இடம் தான். நம்ம இந்த வயலை ஒட்டுனாப்பில் இருக்கிற அந்த தரிசு திரடுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான நிலத்தில் போட்டது தான். இந்த மாதிரியாக நீங்களும் அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரியாக வெடித்து ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் நம்ம மெனக்கிட்டு வந்து வேலையை கெடுத்து வைக்க முடியாது. இதுவே உங்களுக்கு மழை நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக பரவும். அப்படியா நிறைய விவசாயம் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க இடத்துலையும் தெரிஞ்ச இடத்துலையும் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது செடிக்கு மேலேயே இருக்குது. இது இந்த மாதம் நமக்கு ஒரு இரநூத்தி இருபது ரூபா லாபம் கொடுத்துருக்கு. ஏதோ ஒரு மருந்து வாங்கினாலும் யூஸ் ஆகும். தொடர்ந்து அடுத்தடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.